வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோஹிணியோட அப்பா எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு பயங்கரமான மன கஷ்டம். ஆஹா, இப்படி சூழ்நிலையில் ரோஹிணியோட எதிரிகள் எல்லாமே இந்த சொத்து பத்தை எடுத்துக்கிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, மனோஜ் கொஞ்சம் வெளில வாடா அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. டேய், நம்ம இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தால் ரோஹிணியுடைய சொத்தை வந்து அங்கே இருக்கிறவங்க எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், உள்ளே இருக்கிறவரே வந்து அங்கே வச்சே முடிச்சிட்டாங்க. அது போக அவர் தப்பே செய்யலை, உள்ளே இருந்தார் வச்சாருன்னு ரோஹிணி சொன்னான். அப்படி இருக்கும்போது அவங்க நினச்சா என்னென்னாலும் பண்ண முடியுங்கிறது தான் நம்ம நினைக்கிறோம். அவங்க சித்தியும் சின்ன பையனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சொத்து பத்தெல்லாம் போனாலும் போயிரும்டா, நம்ம எப்படியாவது அங்கே போகணும்டா, அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, ரோஹிணி தான் அங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா. அது போக அவங்க மாமா என்ன சொன்னாங்க பார்த்தீங்களே, அங்கே போனால் ரோஹிணிக்கு வந்து ரொம்ப சங்கடம், எதிரியை வந்து அப்பாவை என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி ரோஹிணியும் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்கல்ல அப்படிங்கிறாங்க. டேய், அவன் சொன்னார் தான், ஆனால் சொத்து பத்துலாம் போயிடுச்சுன்னா நம்ம என்னடா பண்ண முடியும்? ஆ, ரோஹிணியை வந்து வசதி இருக்குன்னு சொல்லி தானே உனக்கு நான் கல்யாணம் முடிச்சு வச்சேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, நானும் கூட வந்து ரோஹிணிக்கு வசதின்னு சொல்லி தான் கல்யாணம் முடித்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரோஹிணி ரூம்லேருந்து வெளில வராங்க. மனோஜ், அப்போ நீங்கள் வந்து என்னை விரும்பி கல்யாணம் முடிச்சுக்கலையா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி, நான் விரும்பி தான் கட்டிக்கிட்டேன், அது போக நீ பணக்காரின்னு தெரிஞ்சோன்னே தான் சரி ரைட்டு, நம்மளுக்கும் நாளைக்கு வந்து பணம் வரும், நம்மளும் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிடலாம்னு சொல்லி தான் ரோஹிணி கல்யாணம் முடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈன்னு சிரிக்கிறாரு. ஆண்டி, பணம் தான் பெருசா ஆண்டி அப்படிங்கிறாங்க. பணம்லாம் பெருசு இல்லைம்மா, அதுக்காக உன் சொத்தை வீணாக விடக்கூடாதுல்லம்மா, எனக்கு தங்கமான மருமக தான் நீ, ஆனால் உன் சொத்தை இன்னொருத்தங்க எடுக்க நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அங்கே போனால் தான் பிரச்சனைன்னு சொல்லி எங்கள் அங்கிள் சொன்னார் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா பார்க்குறாங்க, இந்த ரோஹிணி என்னெல்லாமோ சமாளிக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து தலையிடுதாங்க. அத்தை, நீங்கள் சொல்கிறது சரிதான், யாரோ ஒரு ஆள் வந்து சொத்து எடுக்கிறதுக்கு பேசாமல் ரோஹிணியே எடுத்துடலாம், ஏன் நம்ம கூட எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி, உங்கள் வேலை ஏதோ அதை மட்டும் பாருங்கள் மீனா, தேவையில்லாமல் பேசாதங்க அப்படிங்கிறாங்க. அவள் என்னம்மா தேவையில்லாமல் பேசுகிறா, கரெக்டாக தானே பேசுகிறா இந்த விஷயத்தில், ஓன் சொத்தை வந்து அடுத்தவங்க எடுக்கக்கூடாதுன்னு தானே சொல்கிறா, உனக்கு அதுவுமே தப்பாக படுதா அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கே எப்படி ஆயிடுச்சு, எனக்கு சொத்து வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ வேணா வேண்டான்னு இருக்கலாம், அதுக்காண்டி மனோஜோ நாங்களோ அப்படி நினைக்க முடியாதுலாம்மா, நீ எதுக்குமா இப்படி பார்லர் வச்சுட்டு கஷ்டப்படணும், பெரிய கோடீஸ்வர மகா, பல கோடி ரூபா சொத்து அங்கே இருக்குது, உங்கள் அப்பா போயிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு தான் வரணும், நீ அங்கே போனால் தானம்மா வரும் யார் என்ன பண்ணிடுவாங்க? இங்கே பாரு ரோகிணி, முத்தை பார்க்க தான் வந்து படிக்கலை வைக்கல நம்ம பேசுகிறோம். ஆனால் அவனை மீறி யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம எல்லாருமே முத்தை கூட்டிகிட்டு போவோம், முத்தை மீறிலாம் யாரும் நம்மகிட்ட வர முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாம் அத்தை, என் வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு தேவைப்படுவார், நீங்கள் வந்து அவரை நம்பி கூப்பிட்டு போகலாம், ரோகிணி சொத்தை மீட்டு கொடுத்துருவாரு அப்படிங்கிறாங்க. ஆமாம், இவர் பெரிய வந்து அதிகாரி, இவர் சொன்னோன்னே கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, ரோகிணி நீ நினைக்கிற மாதிரி இல்லை, முத்துக்கிட்ட வந்து பார்த்தல எவ்வளோ பவர் இருந்துச்சு பார்த்தல, என் பாடி கார்டே வந்து தூக்கி சாப்பிட்டான் பார்த்தல அப்படிங்கிறாங்க. மனோஜ் இவங்கள மாதிரி வந்து பலாயிரம் பேர் அவங்க வச்சுருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, எப்படியாவது உன் சொத்தை மீட்கணும், என்ன பண்ணுறது சொல்லு, எப்படியோ உன் சொந்தக்காரங்க இருப்பாங்களே அவங்கக்கிட்ட பேசி அங்கே உள்ள சொத்தை விற்க சொல்லு, நீ வந்து ஒரு நாள் வந்து கையெழுத்து போடுதுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ரோகிணி, உங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, நம்ம இந்த மாதிரி நேரத்தில் சீக்கிரம் நம்ம அதை விற்கிறதுக்குள்ளே வேலையை பார்க்கணும். நம்ம பாட்டில் கொஞ்ச நாள் கழித்து போவோம் இப்போன்னு சொன்னால் நம்ம சொத்தை யாராவது ஆட்டையை போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. பாரு, நம்ம கடன்காரங்கக்கிட்ட கடன் கொடுக்க முடியாமல் யார் ஃபோனையும் எடுக்க முடியல. கடையை எப்போவுமே நைட்டு எட்டு மணிக்கு தான் அடைப்பேன். ஆனால் கடன்காரங்க வந்துடுவாங்கன்னு பயத்தில் நான் ஆறரைக்கெலாம் அடைச்சிட்டேன். ஸ்டாஃப் எல்லாமே நேரத்தோடு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படியா இருக்குது, இப்படி தொடர்ச்சியாக இருந்துச்சுன்னா நம்ம கடைக்கும் கெட்ட பேராயிரும், அது போக வியாபாரமும் நடக்காது. மாதம் மாதம் அப்பாட்ட நான் கணக்கு கொடுக்கணும், கணக்குக்கும் குறைஞ்ச கணக்குக்கும் பணம் குறைஞ்சிச்சின்னா கண்டிப்பாக முத்து கேள்வி கேட்பான். இன்றைக்கி நிலமையில அப்பா ஓனரு, நீ என்னடா கணக்கு கொடுக்கன்னு கேட்பான். எனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது ரோகிணி, தயவுசெய்து உன் ஊருக்கு போய் நம்ம அந்த சொத்து பத்தில் விற்றா தான் முடியும், என் பேரில் எதுவும் வேணாம் ரோகிணி, நீனே வச்சுக்க, நாளைக்கு நம்ம வந்து பெரிய ஆளாகிறதுக்கு அது யூஸ் ஆகும்ல அப்படி அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல. அப்படின்ட்டு இருக்கும்போது மீனா, ரோகிணி உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறது சரிதானே அப்படிங்கிறாங்க. மீனா உங்கள் வேலை ஏதாவது மட்டும் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனா சிரிச்சுக்கிட்டே கிச்சன் பார்த்து போயிடுறாங்க. இங்கே சு சு சுருதி வந்துடுறாங்க. மீனா சொல்கிறதுல என்ன தப்பு ரோகிணி, கரெக்டாக தானே சொல்கிறாங்க. யார் யாருக்கோ உங்கள் அப்பா சொத்து போகிறதுக்கு உங்களுக்கு வந்தால் நல்லது தானே, நீங்களும் பெரிய அளவில் வசதி எதுவும் இல்லையே. இப்போ சொந்த கடையிலே மனோஜ் வந்து மேனேஜர் மாதிரி வேலை தானே பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது வந்து வீணாக போகிற சொத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலோ இல்லை மனோஜ் எடுத்துக்கிட்டாலோ புரோஜனம் தானே அப்படிங்கிறாங்க. சுருதி நீ கரெக்டாக சொல்லுதம்மா, சுருதி சொல்லுறத இந்த விஷயத்தில் கேளு, மீனா சொல்கிறது கூட நம்ம கேட்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. அங்கே போய் ரொம்பவே அழுகுறாங்க ரூம்பை பூட்டிக்கிட்டு. இங்கே மனோஜுக்கு பயங்கர சந்தோஷம். ரைட்டு மாமா போனால் என்ன, அவர் சொத்து பூரா நமக்கு தானே வரப்போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் இருக்கார். அப்போ விஜயா சொல்கிறாங்க, டேய் கை கட்டினது வாய் கட்டலன்னு தானே நினச்சிட்டு இருந்தேன், கண்டிப்பாக வந்துடும்டா. டேய் ஐயம்மா ரோகிணியோட அப்பா சொத்து ரோகிணிக்கு அப்புறம் அந்த உனக்கு தானடா அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம்மா, ரோகிணியோட சொத்து ரோகிணிக்கு வந்தாலும் போதும், எனக்கு வந்த மாதிரி தான், ஒரு கடன் இல்லாமல் அடைச்சிட்டு அதே மாதிரி ஒரு பீச் பங்களா வாங்கி அங்கே உங்கள் பேரில் வீட்டை வைக்கணுமா அப்படிங்கிறாங்க. டேய் அதுக்கப்புறமும் நம்ம வந்து அப்படி வைக்க வேண்டாம்டா, ரோகிணி பேர்லேயே பேசாமல் வச்சிடலாம், அவள் கோடீஸ்வரி, கோடீஸ்வரியாகவே இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அப்படி தான் செய்யணுமா அப்படிங்கிறாங்க. டேய் நான் சும்மா தான்டா சொன்னேன், ஆனால் அப்படி நீ எத்தனை பங்களா வாங்கினாலும் அம்மா பேர் தான் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு கதவை தட்டுறாங்க, கதவே திறக்கலை. உடனே ரோகிணி ரோகிணி அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா தெரியல, உள்ளே வந்து சாத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க விஜயா. ரோகிணி கதவை திறமா அப்படிங்கிறாங்க. ரோகிணி என்ன கதவை அடைச்சிட்ட அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, எங்கள் அப்பா நினச்சேன்னா எனக்கு அழுகழுகையாக வருது அப்படிங்கிறாங்க. ரோகிணி இதே ஃபீலிங்கோடு போய் நம்ம சொத்தை விற்றுட்டு வரோம் அப்படிங்கிறாங்க. உங்கள் மனோஜ் மேலே சொல்லுறதுனால ரொம்பவே கடுப்பாகுது. இந்த பேச்சை இழுத்து விட்டது மீனா தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா மலேசியா போகணும் வைக்கணும்னு சொல்லுது கிளப்பி விட்டது முத்து மீனாவும் தான். அவங்க மேலே சரியான காண்டாக இருக்கிறாங்க இந்த ரோகிணி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நாள் போயிடுது. மறுநாள் காலையிலே விடியுது. விடிஞ்சோடனே ஸ்ருதி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, அங்கிள் நம்ம எல்லாருமே வந்து மலேசியா போகிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் போகலை, ரோகிணி அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே அப்படின்னு நிற்கிறோம். ஏன்னா இப்படி இருக்க சூழ்நிலையில் எனக்கும் ரவிக்கும் டிக்கெட் போட சொன்னேன், போட்டுட்டாங்க எங்கள் மம்மி. அதனால் நாங்கள் வந்து கிளம்புறோம் அங்கிள் இன்னும் ஒரு வாரத்தில் அப்படிங்கிறாங்க. ஒரு வாரத்தில் கிளம்புறீங்களாம்மா? ஆமாம் அங்கிள் கிளம்புறோம். அதான் எல்லார்ட்டையும் நான் சொல்லணும்ல, உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன வாங்கணும்னு சொல்லுங்கள், அங்கே வரும்போது வாங்கிட்டு வரேன். அதுபோக ரோகிணியோட வீடு அவங்க அட்ரஸ்லாம் தாங்க, அதை அப்படியே பார்த்துட்டு எப்படி இருக்குது, எதில் ஏது இருக்குது, அவங்க சொந்தக்காரங்களாம் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி திரு திருன்னு முழிக்காங்க. ஆஹா யாரும் போக மாட்டாங்க, இந்தோட பிரச்சனை முடிஞ்சுச்சுன்னா இது வேறு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி முழிக்கும் போது மீனா சொல்கிறாங்க, சூப்பர் ஸ்ருதி நீங்கள் போயிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வரும்போது ரோகிணியோட வீட ஃபோட்டோ அவங்க சொந்தக்காரங்க ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக மீனா எடுத்துகிட்டு வரேன், அதோட என்ன வேலை அப்படிங்கிறாங்க. ரவி சொல்கிறாரு, டேய் உன் மாமனார் வீட்டிலேருந்து உனக்கு கால் பண்ணுறேன்னா அந்த அட்ரஸ் மட்டும் அண்ணிகிட்ட எழுதி வாங்கித்தா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் கரெக்டாக எழுதி தருவாங்க மீனா, ரோகிணி படித்தவங்கள. ரோகிணி நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டு அட்ரஸ்ஸு என்ன, உங்கள் சொந்தக்காரங்க பேர், எந்த ஊர் எல்லாமே எழுதி கொடுங்க. நம்ம ஸ்ருதியும் நல்லா விவரமானவங்களா, ரவியும் நல்லா படிச்சிருக்கிறாரா, ரெண்டு பேரும் பார்த்து பேசி அங்கே உங்கள் சொத்தை விற்கிறதுக்கு என்ன ஒழுங்கு பண்ணணுமோ பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு சரியான கடுப்பாகுது. இந்த சுருதியை ஏற்றி ஏற்றி விடுறது இந்த மீனா தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சு விஜயா சொல்கிறாங்க, டேய் ஏ மனோஜ் இது நல்ல வாய்ப்புடா, உன் பொண்டாட்டிகிட்ட அந்த எழுதி வாங்கிட்டு வா பேப்பரில், ஐயோ ஊர் எது, அப்பா பேர் என்ன பேர், அவங்க சொந்த பந்தம் யார், எங்கே எங்கே சொத்து இருக்குது, என்னென்ன இருக்குது, எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு வர சொல்லுடா. அவங்க அங்கே போய் யார்கிட்ட விசாரிக்கணுமோ விசாரித்து ரோகிணி சொத்தை விற்கிறதுக்கு எதுவும் வழி இருக்குன்னா பார்த்துருவாங்க, உனக்கு சீக்கிரம் புரோஜனம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி ரோகிணி சீக்கிரமா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே விஜயா விஜயா சொன்னது அதை விட கடுப்பாக இருக்குது. இங்கே ரோகிணி கதவை சாத்திட்டு மனோஜ் அப்போ சொத்துக்காக தான் நீ கல்யாணம் முடிச்சிங்களா அப்படிங்கிற. என்ன ரோகிணி இப்படி பேசுகிற, நம்ம சொத்து வீணாக போயிடக்கூடாது, ஒன்று நீ சாப்பிடணும் இல்லை நான் சாப்பிடணும், ஊரான் சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை மனோஜ் அது சரி வராது அப்படிங்கிறாங்க. நீ எழுதித்தா அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் மலேசியாவில் உள்ள இடத்த வந்து சும்மியாவது ஒரு பேப்பர் எழுதி கொடுக்காங்க. உடனே அவசர அவசரமாக கொண்டு ஸ்ருதிகிட்ட கொடுக்குறாங்க. ஸ்ருதி, இதான் வந்து எங்கள் மாமனார் ஊர், எங்கள் மாமனார் பேர் இது, எங்கள் சொந்த அவங்க சொந்தக்காரங்க பேர் இது, நான் அங்கே போய் பார்த்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. நான் ஒரு வாரம் கழிச்சு தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா ஒரு வாரம் கழிச்சு எப்படியாவது எனக்கு சொத்து வந்தால் சரி தான் அப்படின்னு சொல்லி மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக ரூம் பார்த்து போகிறாங்க. இங்கே ரோகிணிக்கு சரியான வக்கை, என்ன சின்னே தெரியல. பாத்ரூமில் போய் ரோ ராமான்னு அழுகுறாங்க. உடனே எல்லோரும் கிளம்பி போனோடனே மோகினி முகத்தெல்லாம் கழுவிட்டு நேராக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா வீட்டுக்கு போயிருந்து அங்கேருந்து சிட்டிக்கு கால் பண்ணுறாங்க. சிட்டி, இந்த மீனாவும் முத்து என்னை பாடாப்படுத்திட்டு இருக்காங்க, அவங்கள ஏதாவது நீ பண்ண மாட்டியா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, அந்த முத்து என் தொழிலை வம்பாக்கிட்டான், ஆனால் அவனை வந்து ஏதாவது ஒரு நேரம் பார்த்து நான் பண்ணத்தான் போகிறேன். என்கிட்ட அந்த சத்யா ரொம்ப விசுவாசமாக வேலை பார்த்துட்டு இருந்தான், அவன்கிட்ட நிரந்தரமாக நீ என்கிட்ட வரவிடாம ஆக்கிட்டான். ஆனால் அந்த முத்தையும் மீனாவும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கும் கடுப்பாக இருக்குது, எதையாவது பண்ணு அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அவள் அந்த பைக்கில் தான் வடக்கையும் தெற்கையும் சுற்றிட்டு இருக்கான், பூ வியாபாரம் பார்க்குறேன் டெக்கரேஷன் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு காட்டு கட்டி விடு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, என்கிட்ட ஹரியானாலேருந்து ஒருத்தன் வந்திருக்கான், என்ன அவனை வச்சு ஒரு காட்டு காட்டி விடுதேன் அப்படிங்கிறாங்க. அதனால் ரோகிணி சொன்னதுக்காக பைக்கில் தெரியாத ஒரு தூரத்தில் ஒரு ஆள் பைக்கை வாங்கி ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போகிறாங்க. அங்கே மீனா வரும்போது டவார்னு ஒரு சாட்சி விடுதாங்க. இங்கே மீனா பொத்துன்னு விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே மண்டையில் வந்து கொஞ்சம் இது காயமாகிடுது. அது வந்து பொழு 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 பொழுன்னு சொல்லிட்டு தக்காளி சட்னியாக ஊற்றிடுது. அங்கே இருந்தவங்க தூக்கி கொண்டு பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரியில் சேர்க்காங்க. சேர்த்த உடனே முத்துக்கு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. முத்துக்கு ஃபோன் அடித்து சொல்லையில் முத்து வந்து வெளியூர் ஆஃபரில் இருக்கிறாரு. அப்போ உடனே சத்யா சத்யா ஃபேமிலிக்கு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மீனாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் சீக்கிரம் போங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலைக்கும் கால் பண்ணுறாங்க. அண்ணாமலை ரொம்ப அவசர அவசரமாக கிளம்பி போகிறாங்க. அப்போது விஜயா கேட்குறாங்க, எங்கே எங்கே போகிறீங்க அப்படிங்கிறாங்க. மீனா அந்த மாதிரி பைக்கில் போகும்போது கீழே விழுந்துட்டாளாம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம சிட்டிகிட்ட ஏதாவது பண்ணணும் பண்ணிட்டான் போலயே, சரி ரைட்டு, நல்ல சந்தோஷமான செய்தியாக தான் இருக்கும், இன்னும் மீனா வந்து நம்ம பக்கமே வரமாட்டா, முதல்ல அவளை சரி பண்ணதுக்கே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது எல்லோரும் கிளம்பி அங்கே போகிறாங்க. விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். ரொம்ப வாய் பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ பூக்காரி பட்டாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, மீனா நீ வந்து உடனே வீட்டுக்கு வர வேண்டாமா, உங்கள் அம்மா வீட்டில் போய் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுமா, நீ உடனே வந்தனா நீ தான் வீட்டு வேலை செய்ய வேண்டியிருக்கும், என்ன ரெண்டு நாளைக்கு விஜயா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துப்பா, அதுக்கப்புறம் நீ வந்தால் போதுமா அப்படிங்கிறாங்க. மீனாவும் சரி மாமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜய், ஏங்க நான் எப்படிங்க சமைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நீ தான் தான் சமைச்ச, ஆ என்னைய கல்யாணம் முடிச்ச பிறகு தானே வேலைக்கு ஆள் வச்சோம், ஒழுங்கா வந்து சம, நீ சமைக்க முடியலன்னா மருமக ரோகிணியும் கூப்பிட்டுக்கோ அப்படிங்கிறாங்க.
ரொம்ப கடுப்பில் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் ரோகிணி அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி மீனா எப்படி இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவள் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டுமா, ரெண்டு நாளைக்கு மீனா இங்கே வரமாட்டாளாம், அவங்க வீட்டில் தான் இருக்க போகலாம், ரெண்டு நாளைக்கு நீ தான்மா சமைக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னது ஆண்டி நான் சமைக்கணுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த வீட்டுக்கு முன்னாடி மூத்த மருமக நீ தானம்மா, நீ தான் சமைக்கணும், மீனா இருக்க வரைக்கும் மீனா பார்த்துக்கிட்டா, இனிமேல் நீ தான் வீட்டை பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு சரியான கடுப்பாகுது. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.